Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சீரியல், குடும்ப கதையாக தான் போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் அப்கமிங் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எஸ், நம்மளோட விஜயில் வந்து இப்போ நம்பர் 1ல போகிற சீரியல் அப்படின்னா சிறகடிக்க ஆசை தான். அதில் இப்போ பாட்டி வந்ததுக்கப்புறம் சீரியல் நல்ல காமெடியாகவே போச்சு. இந்த சீம்பால் கொடுத்த உடனே ஒடியாந்து அதை சாப்பிட்றது புடுங்கி அப்படிலாம் பாட்டிக்கும் முத்துக்கும் இருக்கிற அந்த அஃபெக்ஷன், அந்த ஒரு பாண்டிங் எல்லாமே ரொம்ப அழகாக தெரியுது. அதே மாதிரி ஹோல் ஃபேமிலியுமே ஒன்றா உட்காந்து டைனிங் சாப்பிட்றது, அதெல்லாம் அந்த பிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னைக்கு பிரம்மோ ரொம்பவே வருத்தமாக தான் இருந்துச்சு. என்னென்னா மாமியார் துணி எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க, அதுக்கு பத்தாமல் பெரிய மருமகளும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க போல இருக்குது. இதில் சின்னவ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கு காசும் கொடுக்குறா பார்த்தீங்களா, அதில் தான் ரொம்பவே ஹர்ட் ஆகிடுறாங்க. நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு வீட்டில் இருக்கோம் ஹெல்ப்பாக நினச்சி செய்கிற விஷயத்த வந்து இப்போ காசு கொடுத்து நம்மளை வேலைக்காரியாக மாற்றிட்டாலே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இதை முத்துவால் தாங்கிக்கவே முடியாது. அவங்க கொடுத்தது ஒரு பக்கம்னா மாமியாரும் பெரிய மருமகளும் நின்றுட்டு அங்கே சிரிக்கிறதெல்லாம் ரொம்பவே இரிட்டேட் ஆச்சு. என்னடா இப்படி கேரக்டராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட கோவம் இன்னுமே கூடுதலாக தான் ஆக போகுது. வந்து எப்படியும் ஸ்ருதியை வந்து திட்டுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த இடத்துல ஸ்ருதியை வந்து அவங்க கணவர் ரவியுமே கண்டிப்பார். எதுக்கு நீ இப்படி பண்ண, இது கூட உனக்கு தெரியாதா, அண்ணி உனக்கு ஹெல்ப்பாக நினச்சி செய்யறதை நீ இவ்வளோ கேவலப்படுத்துகிற மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதே மாதிரி முத்துவோட அப்பாவும் வார்னிங் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன், இந்த மாதிரிலாம் செய்யாதம்மா ஒரு வீட்டில் இருக்கவங்களுக்குள்ள அப்படின்ட்டு. ஆனால் என்னை வேலைக்காரியாக நினைக்கிறியா அப்படின்னு அவங்க கேட்டதுக்கும் புடிங்க மீனா அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துட்டு போகிறதும் ரொம்பவே ஹர்ட்டிங்காக தான் இருந்துச்சு. அப்கமிங்கில் ரோகிணியோட ஃப்ரெண்டும் நம்ம முத்துவோட ஃப்ரெண்டும் மீட் பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸ் வருது. ஏதாவது கண்டுபிடிப்பாங்களா பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.